ஒரே ஸ்கூலுக்கு தான் குழந்தைங்களை அனுப்புறோம். ஆனா சில குழந்தைங்க மட்டும் நல்லா படிக்கிறாங்க, சில குழந்தைங்க ஆவரேஜா இருக்காங்க, சில குழந்தைங்க மட்டும் நல்ல குட் கேரக்டர்ஸ் டெவலப் ஆகுறாங்க, சில பேரால முடியல. அப்ப ஸ்கூல் ஏதாவது டிஃபரன்ஸ் பண்ணுதா? டெஃபினெட்லி ஸ்கூல் டிஃபரன்ஸ் பண்ணுது, மாற்றத்தை உருவாக்குது. ஆனா அதை விட மிக முக்கியமான ரோல் பேரண்ட்ஸோடது தான். ஒரு குழந்தையுடைய படிப்புல, கேரக்டர்ல, மாரல்ஸ்ல மாத்த முடியும், ஃபைன் டியூன் பண்ண முடியும்னா அதுல பேரண்ட்ஸோட ரோலு, ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்பவே முக்கியம். நான் சொல்ற இந்த 8 டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க, உங்க குழந்தை சூப்பரா ஃபியூச்சர்ல ஷைன் ஆவாங்க. என்னென்னு பார்த்துடலாமா? சின்ன குழந்தையிலேருந்தே முடிஞ்ச அளவுக்கு இதை கடைபிடிங்க. ஃபர்ஸ்ட் ரொம்பவே முக்கியமான டிப் என்ன தெரியுங்களா? ரொட்டீன் தான் பவர். ஒரு நல்ல ரொட்டீனை உங்க குழந்தைக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க. காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறது, ஸ்கூலுக்கு டைமுக்கு கிளம்புறது, ஒரு நாள் கூட முடிஞ்ச அளவுக்கு ஆப்சென்ட் ஆகாம ஸ்கூலுக்கு போகிறது, ஹோம்ஒர்க்கை டேக் டவுன் பண்றது, இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் ரொட்டீனை எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க. So wake up, study schedule, screen time schedule, தூங்குற ஷெட்யூல், இது எல்லாமே நீங்க ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ளார பண்ணுங்க. இது நிஜமா ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணும், ஸ்கூல்ல உங்க குழந்தையுடைய பர்ஃபார்மன்ஸை அதிகப்படுத்தும். செகண்ட் முக்கியமான டிப் என்ன தெரியுங்களா? பொறுப்புகளை சின்ன குழந்தையிலேருந்தே ஃபாலோ பண்ண வைங்க. இப்பதான் சின்ன குழந்தையா இருக்கான், போக போக எல்லாம் கத்துக்குவான் அப்படிங்கிற ஆட்டிடியூட் இருந்ததுன்னு வைங்களேன், டைம் தான் போகும், காலம் தான் போகும், பொறுப்பு மட்டும் வரவே வராது. சின்ன கிளாஸ்ல இருந்தே பொறுப்பை குழந்தைய கடைபிடிக்க சொல்லுங்க. தன்னுடைய யூனிஃபார்மை தானே எடுத்து தானே முடிஞ்ச அளவுக்கு போட்டுக்கிறது, தன்னுடைய யூனிஃபார்ம் அடுத்த நாள் போடுற ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம்னாலும் சரி, ஸ்டடி யூனிஃபார்ம்னாலும் சரி, முதல் நாள் நைட்டை எடுத்து வச்சுக்கிறது, தன்னுடைய டைம் டேபிள் பார்த்து பேக்கை பேக் பண்றது, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. ஆனா பெரிய மாற்றத்தை குழந்தைகிட்ட உண்டு பண்ணும். பொறுப்பு மட்டும் இல்லாம ஓனர்ஷிப்பும் குழந்தைக்கு வரும். தானே அந்த வேலையை செய்யும் பொழுது பொறுப்பா பென்சில் பாக்ஸ்ல பேனா, பென்சில், ரப்பர் எல்லாம் எடுத்து வைக்கும் பொழுது அது தொலைக்காம வருவாங்க. அதை மத்தவங்க யாரா பண்ணுனாதான் குழந்தைக்கு ஏனோ தானோ அப்படிங்கிற ஆட்டிடியூட் வரும். Third, don't compare, always connect. எப்பயும் என்ன பண்ணுவோம் தெரியுமா? நாம இவனை விட முன்னாடி படிக்கிறவனை, ஒரு கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற பையன், செகண்ட் ரேங்க் வாங்குற பையன், அவனும் பாரு, அவனும் இதே தான் படிக்கிறான், அவன் மட்டும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கலையா அப்படி இப்படின்னு கம்பேர் பண்ணாதீங்க. ஸ்கூல்ல மற்ற குழந்தைங்களோட கம்பேர் பண்ணாதீங்க, உங்க கசின்ஸோட கம்பேர் பண்ணாதீங்க. நிறைய பேர் பண்ணுவோம், ரிலேட்டிவ்ஸ் பையன், எங்க அண்ணன் பையன் பாரு அதை வாங்கிட்டான், இவன் வாங்கிட்டான், அப்படி இப்படின்னு நம்ம கதை பேசுவோம். கம்பேர் பண்ணாதீங்க.
கம்பேர் பண்ண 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 உங்க குழந்தை உங்களை விட்டு விலகி விலகி தான் போகும். அதை விட மிக முக்கியமானது என்ன தெரியுங்களா? நீங்க யாரை வச்சு கம்பேர் பண்றீங்களோ அவங்க மேல ஒரு வெறுப்பு தான் வளரும். படிக்கிறது உன்னுடைய வாழ்க்கைக்கு இம்பார்ட்டன்ட் அப்படி சொல்லி வைங்க. அவன் அப்படி படிக்கிறான் நீ படி அப்படின்னு சொல்லாதீங்க. குழந்தை கூட கனெக்ட் ஆகுங்க, இமோஷனலி கனெக்ட் ஆகுங்க. தினம் வந்ததுமே ஸ்கூல்ல இன்னைக்கு என்ன நடந்துச்சு, என்ன உனக்கு ரொம்ப என்ஜாயபிளா இருந்தது, வேற யாராவது திட்டுனாங்களா, வேற ஏதாவது மிஸ்பிஹேவ் பண்ணாங்களா, இத்தனை விஷயங்களையும் ஒரு 5-10 நிமிஷத்துல குழந்தைய எந்தவித ஜட்ஜ்மெண்டல் டோனும் இல்லாம அட்வைஸும் பண்ணாம குழந்தை சொல்றதை கேளுங்க. குழந்தை ஒரு லைன் ஆரம்பிக்கும், இன்னைக்கு அது நடந்துச்சுமா, மிஸ் என்ன திட்டினாங்க, பென்சிலை கீழே போட்டேன். உடனே நாம என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? அட்வைஸ் டோன் ஆரம்பிச்சிருவோம். ஏன் நீ பென்சிலை கீழே போட்ட, அதனாலதான் மிஸ் திட்டினாங்கன்னு. குழந்தைய முதல்ல அதோட ஃபீலிங்ஸை சொல்ல விடுங்க. இன்னொன்னு, கம்பேர் பண்ணலாம். குழந்தையுடைய போன பர்ஃபார்மன்ஸை விட இந்த தரம் பெட்டரா இருந்ததுன்னா அதை மோட்டிவேட் பண்ற மாதிரி பேசலாம், அதுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கலாம், சப்போர்ட் கொடுக்கலாம். But never compare with others. Be curious but not critical. என்ன தெரியுங்களா? இப்போ ஒரு குழந்தை மார்க் கம்மியா வாங்கிட்டு வந்துச்சுனே, ஏன் இந்த மார்க் கம்மியாச்சு, நீ என்ன ஒழுங்கா டைம் பார்த்து, குழந்தை உடனே என்ன தெரியுமா ஆன்சர் சொல்லும், டைம் பத்தலம்மா, இல்ல மிஸ் எழுத சொல்ல டக்குன்னு பேப்பர் வாங்கிட்டாங்க, இப்படிதான் சொல்லும். உடனே ஏன் நீ அப்ப ஃபாஸ்டா எழுத வேண்டியதானே, உடனே அட்வைஸ், மைக்கை பிடிச்சிருவோம். பேரண்ட்ஸ்னு வச்சுக்கோங்களேன், மைக்கை பிடிச்சி பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்றது அது நம்மளுடைய கடமையோ ரோலோ கிடையாது. குழந்தை கூட உட்காந்து, ஓ ஏன் அப்படி கம்மியாச்சா, சரி நாம ரெண்டு பேருமே சேர்ந்து அடுத்தது என்ன ஸ்டெப் பண்ணலாங்கிறத பார்ப்போம், நீ என்ன ஃபீல் பண்ற மார்க் கம்மியானதுக்கு, எப்படி இதை நம்ம இம்ப்ரூவ் பண்ண வைக்க முடியும், அப்படி குழந்தை கூட பேசுச்சுன்னு வைங்களேன், அப்ப என்னாகும், குழந்தை யோசிக்க ஆரம்பிக்கும், ஏன் நமக்கு மார்க் கம்மியாச்சு, ஒருவேளை நம்ம உண்மையிலே படிக்கல, அப்ப அந்த குழந்தை நான் படிக்கலமா இந்த இது அதுல இருந்து கேட்டாங்க அப்படிங்கிற உண்மையை சொல்லும். ஸோ குழந்தையும் நீங்களும் சேர்ந்து அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்க. எது எடுத்தாலும் பிளேமிங் ஆட்டிடியூட்ல குழந்தைங்களை பார்க்காதீங்க. குழந்தைங்க பண்ற தப்புக்கு குழந்தைங்க காரணமே இல்லை, நீங்க தான் காரணம். ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு ஒரு ட்ரஸ்ட்டை கொடுங்க, குழந்தைய நம்புங்க. டிவி, செல்போன் நான் ஈஸியா சொல்லிடலாம், டிவி காமிக்காதீங்க, செல்போன் காமிக்காதீங்க. பட் அது ப்ராக்டிக்கலி பாசிபிளான்னு பார்த்தா நோ. ஸோ அட்லீஸ்ட் பார்க்காதேன்னு சொல்றதை விட கொஞ்ச நேரம் மட்டும் பார்த்துக்கோன்னு ஒரு டைம் லிமிட்டை ஃப்ரேம் பண்ணுங்க. அதுல ஸ்ட்ரிக்டா இருங்க, ஃபேர்மா இருங்க. சரி, பார்க்காத பார்க்காதன்னு சொல்லிட்டா அதை வேற என்னதான் பண்ணும்? குழந்தை கூட நீங்க விளையாடணும். பசில் சால்வ் பண்றது, குழந்தையோட கொஞ்சம் இன்டோர் கேம்ஸ் விளையாடுறது, இல்ல முடிஞ்சா அவுட்டோர் வெளியில தினம் ஏதாவது பார்க்கு, பிளே ஏரியா எங்கேயா கூட்டிட்டு போறது, இதெல்லாம் நாம பண்ணணும். நாம ஒரு ஆல்டர்னேட்டை கொடுக்காம டிவியை பார்க்காத பார்க்காத பார்க்காதன்னு சொன்னா அந்த குழந்தை என்னதான் பண்ணும்?
குழந்தையுடைய எஃபர்ட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க, ரிசல்ட்டை கிடையாது. நான் சொல்றது புரியுதுங்களா? அதாவது இப்ப குழந்தை செகண்ட் ரேங்க் வாங்கியிருக்கு, தேர்ட் ரேங்க் வாங்கியிருக்குன்னா கூட அந்த குழந்தைய நம்ம இன்சல்ட் பண்ணுவோம். ஏன் நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கல அப்படின்னு தான் கேட்போம். அந்த குழந்தை கஷ்டப்பட்டு படிச்சதை நாம பாராட்ட மாட்டோம். நாம என்ன சொல்லணும்? நீ ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ண, வெரி குட், இந்த ரிசல்ட்டை பத்தி கவலைப்படாத, நீ நல்ல எஃபர்ட் போட்ட, அதுதான் அப்பாவுக்கு பெருமை, அம்மாவுக்கு பெருமை அப்படின்னு சொன்னீங்கன்னா குழந்தை அடுத்து இன்னும் எஃபர்ட்டை போட்டு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க நினைக்கும். அதை விட்டு நீ ஏன் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கல வாங்கலன்னு திட்டிக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், எப்படியாச்சும் காப்பி அடிச்சாவது பிட் அடிச்சாவது ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிடணும் அப்படிங்கிறத மனசுல ஃபீட் ஆக்கிக்கும். ஸோ எஃபர்ட்டை நீங்க ஃபோக்கஸ் பண்ண ஃபோக்கஸ் பண்ண லாங் டேர்ம்ல க்ரோத் கண்டிப்பா இருக்கும். Teach emotional words. குழந்தைய ஓப்பன் அப் பண்ண டைம் கொடுங்க, ஓப்பன் அப் பண்ணி பேச சொல்லுங்க. எனக்கு பயமா இருந்துச்சு, எனக்கு ஒரு மாதிரி ஷையா இருந்துச்சு, எனக்கு போர் அடிக்குது, அந்த மாதிரி குழந்தைகள் சொல்லும் பொழுது அந்த ஃபீலிங்ஸ்க்கு மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க. குழந்தையும் அப்படி எக்ஸ்பிரஸ் பண்ண சொல்லுங்க. குட் டச் பேட் டச் எல்லாருமே சொல்லணும். ஏன்னா இந்த காலத்துல சைல்டு அபியூஸ்ங்கிறது ரொம்ப அதிகமா வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் மிக மிக முக்கியமானது, குழந்தைங்க முன்னாடி பேரண்ட்ஸ் எப்பயுமே சண்டை போடக்கூடாது, ஸ்ட்ரகிள் போடக்கூடாது, ஒருத்தங்களை ஒருத்தங்க தாழ்வா பேசக்கூடாது. இல்லாட்டி வைங்களேன், நாம திட்டிட்டு போயிடுவோம். குழந்தை புக்கே எடுத்து உக்காந்துச்சுன்னா நாம திட்டுறது, திட்டினது, கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணது, இதெல்லாம் தான் குழந்தைக்கு மனசுல ஓடிக்கிட்டே இருக்குமே ஒழிய புக்கில் என்ன எழுதியிருக்குங்கிறது ஓடாது. நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.